Praise the Lord. Hallelujah. தேவனுடைய மகிமையுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். விசேஷமாக சபையாய் கூடி வருகிற பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் கர்த்தரை துதிக்கவும் ஆராதிக்கவும் கர்த்தர் கொடுத்த நல்ல நாளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்ம எல்லாரும் ஒருமித்து ஸ்தோத்திரம் பண்ணுகிற, கர்த்தரை ஆராதிக்கிற, உயர்த்துகிற ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். குடும்பமாய் கர்த்தரை சேவிப்பது எவ்வளோ பாக்கியம், கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருப்பது எவ்வளோ பாக்கியம். இன்றைக்கு ஒரு பெரிய ஸ்லாக்கியமே கர்த்தரை ஆராதிப்பது, துதிப்பது. அல்லேலூயா. நம்மை கர்த்தர் தாயின் கர்ப்பத்திலிருந்து உலகத் தோற்றத்துக்கு முன்னாடியே தெரிந்து கொண்ட நோக்கமே அவரை நாம் துதிப்பதற்காக, அவரை சேவிப்பதற்காக. அல்லேலூயா. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார் என்று கர்த்தரே சொல்லியிருக்கிறார். இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் கர்த்தர் நம்மோடு கூட ஒரு வாக்குத்தத்தத்தை பேசி அவர் நாமத்தை நாம் இந்த நாளிலே ஏன் பாடி துதித்து ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் பேச போகிறார். 105ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் பிரசித்தமாக கூடியவர். அவர் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் 4 சுவிசேஷத்தை நாம் வாசிக்கும் பொழுது அவர் 3.5 காலம் ஊழியம் செய்த நாட்களில் அவருடைய நாமம் பிரஸ்தாபப்பட்டது. சமாரியா பெண் மூலமாக 2 கிராம ஜனங்களுக்கு கர்த்தருடைய நாமம் பிரஸ்தாபப்பட்டது. 12 வருஷம் பெரும்பாடுள்ள பெண்ணுக்கு கொடுத்த சுகத்தின் மூலமாய் அவருடைய நாமம் பிரஸ்தாபப்பட்டது. திமிர்வாதக்காரனை கர்த்தர் சுகமாக்கி பாவத்தை மன்னித்து அவனை படுக்கையிலிருந்து எழும்ப பண்ணினபடினால் அவர் நாமம் பிரஸ்தாபப்பட்டது. 38 வருஷம் வியாதியாய் கிடந்த மனிதனை பெதஸ்தா குளத்தண்டையில தேடி போய் உன் படுக்கை விட்டு எழுந்திரு என்று சொன்ன பொழுது அவன் எழுந்து நடந்து ஜனங்களெல்லாம் ஆச்சரியப்பட்ட பொழுது அவருடைய நாமம் பிரஸ்தாபப்பட்டது. இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், நாம் அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதென்றால் என்ன? அவருடைய நாமத்தை முதலாவது துதித்து ஆராதிக்கணும். ரெண்டாவது, அவர் நமக்கு செய்த நன்மைகளை ஜனங்களுக்குள் சொல்லி அவர் நாமத்தை உயர்த்த வேண்டும். அல்லேலூயா. சாட்சி சொல்லுவது ஒரு ஊழியம்.
சாட்சியாய் வாழ்வது மிகப்பெரிய பாக்கியம். அல்லேலூயா. நாம் கர்த்தருக்காக வைராக்கியமாய் ஜீவிக்கிற ஜனங்களாய் கர்த்தரை ஆராதித்து மகிமைப்படுத்தணும். நம் வாழ்க்கையில் இதுவரைக்கும் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். அற்புதங்கள், அடையாளங்களை செய்த பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு, கையின் பிரயாசங்களுக்கு இன்றைக்கு விசேஷமாய் நம்மை அவர் ரட்சித்திருக்கிறார். அதுவே மிகப்பெரிய அதிசயம், பாக்கியம். அல்லேலூயா. நம் எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை, அந்த கர்த்தர் செய்த செய்கைகளை சொல்லி பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் நமக்கு பரிசுத்த ஓய்வு நாளை கொடுத்து அவரை துதித்து பாடி ஆராதிக்க வைக்கிறார். நாம் இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்க போறோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து ஆலயத்தை தேடாமல், ஆராதனைக்கு போகாமல், இன்றைக்கு வெறுமையான மனதுடனே, கடின மனதுடனே இன்றைக்கு பிரிந்திருக்கிற சூழ்நிலையில கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறாங்க, மனம் போன போக்கில் இருக்கிறாங்க. எல்லாருக்காகவும் ஜெபிக்கலாமா? குடும்பமாய் கர்த்தரை சேவிக்க ஒப்பு கொடுக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தை துதித்து உம்முடைய செய்கைகளை பிரஸ்தாபப்படுத்தும்படி எங்களை தெரிந்து கொண்டவரே, இந்த பூமியிலே எத்தனையோ பேருக்கு கிடைக்காத சிலாக்கியத்தை, மீட்பை, ரட்சிப்பை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் தெரிந்து கொண்டீரே, எங்களையும் பாவத்திலிருந்து விடுவித்தீரே, சாபத்திலிருந்து விடுவித்தீரே, பரிசுத்தப்படுத்தினீரே. உம்முடைய விலையேற பெற்ற ஆண்டவரே விடுதலையை, ரட்சிப்பை எங்களுக்கு கொடுத்து எங்களை மீட்டெடுத்தீரே, உமக்கு நன்றி. உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஊழியத்தை, சாட்சி சொல்லுகிற ஊழியத்தை இன்றைக்கிலிருந்து நாங்கள் செய்வதற்கு ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு குடும்பமும் இன்னும் உம்மை ஆண்டவரை தேடி உம்மை நாமத்தை துதித்து மகிமைப்படுத்த உதவி செய்யுங்கப்பா. நீர் எத்தனையோ பேருக்கு ஏராளமான நன்மைகளை, விடுதலைகளை கொடுத்திருக்கிறீர். அதையெல்லாம் சொல்லி துதித்து ஆராதிக்கவும், அநேகருக்கு சாட்சி சொல்லி உம்முடைய பக்கமாய் கொண்டு வரவும் நீர் கிருபை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். எந்தெந்த விதத்தில் அவர்கள் உம்மை துதிக்க முடியாமல், சாட்சி சொல்ல முடியாமல் கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறார்களோ, விடுவித்தருளும், சுகமாக்கியருளும், ஆசீர்வதியும். இன்று முதல் ஒவ்வொருவரும் உம்மை பாடி துதித்து ஆராதிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தரை குடும்பமாய் துதிப்போம், சேவிப்போம், அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். ஆமென்.